அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. அதாவது செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாதத்தில் நிகழக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பித்ருகளுக்கு தான தர்மம் செய்வோம். நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் வழக்கமான ஒன்றாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, முருகர் வழிபாடு அப்படின்னு சொல்லி அமாவாசை தினத்தில் இறை வழிபாட்டையும் ஒரு சிலர் மேற்கொள்வாங்க. தான தர்மங்கள் பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் கொடுக்கக்கூடிய வழக்கம் இருப்பவங்க அதையும் மேற்கொள்வாங்க. இப்படி அமாவாசை தினத்தன்று நடக்கக்கூடிய இந்த வழிபாடுகள், பூஜைகள், பித்ருக்களினுடைய வழிபாடுகள் அப்படிங்கிறது அமாவாசையில் அதீத சக்தி பெற்ற ஒன்றாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அமாவாசையில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறதும் ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படி ஜோதிடம் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான தாக்கத்தையும் ஒரு விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். அது நன்மையாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தீமையாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நன்மையும் தீமையும் கலந்த ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்குது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசை திதி அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிகளில் முதன்மையான, அதாவது மூன்றாவது ராசியாக திகழக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்களை அவர்கள் அனுபவிப்பாங்க, அவர்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்குமா அல்லது தீமையான பலன்கள் கிடைக்குமா அல்லது இரண்டும் கலந்த நன்மையும் தீமையும் கலந்த கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறுமா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை திதிக்கு பிறகு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் வெற்றி பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. செலவு செய்வது பற்றி யோசனை செய்கிறது தேவை அப்படின்னா மட்டுமே நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க கூடுதல் வாய்ப்பு, அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா ஒரு ஆரம்பம் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அப்படிங்கிறது வந்து மாதத்தினுடைய ஆரம்ப காலகட்டம். இந்த மாதத்தினுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் செப்டம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு சில கலவையான பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் செப்டம்பர் மாதத்தினுடைய 2ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி அப்படிங்கிறது, அமாவாசை திதியில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவில் காணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்தாலும் சில தடைகள் சில தாமதங்கள் உருவாகுமே தவிர அது வந்து உங்களுக்கு ஒரு தோல்வியை தரக்கூடிய வகையில் அமையாது. அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய வகையில் தான் அமையப்படுகிறது. அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் வந்து பெரும்பாலும் நன்மைகளை ஏற்படுத்தும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். நல்ல வேலைக்கு சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இல்லை நீங்கள் கோவில் குளம் போகிறீங்க அப்படின்னாலும் செய்யலாம். நீங்கள் பரிகாரத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உரிய பரிகார புனஸ்காரங்களை நீங்கள் செய்யலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம். அதுவும் உங்களுக்கு சுபமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் ஏற்படுமே தவிர அந்த விஷயம் வந்து இறுதியில் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். ஆனால் ரொம்ப இழுபறியாகவோ இல்லை ரொம்ப நேரம் ரொம்ப வந்து ஒரு பெரிய தடையோ பெரிய தடங்களோ உங்களுக்கு ஏற்படாது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. சின்ன சின்ன ஒரு காலதாமதம், ஒரு 10 நிமிஷம் பின்னாடி போகிற மாதிரி இருக்க மாதிரியான ஒரு தடைகள், ஒரு தாமதம் இதுதான் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா துணிந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அனைத்துலேயுமே வெற்றி வாகை சூட கொஞ்சமாக சிரமப்பட வேண்டியதாக இருந்தாலும் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பணியிடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக விரும்பிய இடமாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதிக அளவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணியிடத்தில் வந்து வேலை சுமை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கடந்த காலம், கடந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை சுமை அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா வேலை சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இது ரொம்ப பேர்டன் அதிகமான ஒரு தலைவலி, டென்ஷன், கோபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து வேலை சுமை இருந்திருக்கலாம். வேலை ரீதியாக நீங்கள் வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ இல்லை தொலைதூர பயணங்களையோ மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த வெளியூர் பயணங்கள், இந்த திடீர் பயணங்கள் வந்து உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். உடல் அசதி, உடல் சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான பல தொந்தரவுகளை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இருப்பினும் இந்த காலம் வந்து உங்களுக்கு வேலை சுமை குறைவாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வேலை ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் வந்து பல வகைகளில் வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகுந்த நேரத்திற்கு வந்து உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில நேரங்களில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஆரம்பம் சாதகமாக இருந்தாலும் பிற்பகுதி ஒரு கலவையான பலன்கள் தருகிறது. அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம என்ன இப்போ செலவுகள் விஷயம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மருத்துவ செலவு ஏற்படலாம், வீண்விரைய செலவு ஏற்படலாம். இல்லை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளலாம். இப்படி வந்து அனைத்து வித விஷயத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்கணும். பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன விஷயமா பேசுகிறீங்க, பழகுறீங்க, ஒரு முதலீடு பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தொழில்லையோ இல்லை ஆன்லைன் வர்த்தகத்துலேயோ நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். ஒரு சிறிய தொகையை மட்டும் நீங்கள் முதலீடாக பண்ணுங்கள். அதில் என்ன வருகிறது அப்படிங்கிறத தெரிந்து ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதுக்கப்புறமா பெரிய தொகையை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இந்த காலத்தில் ஒரு சிறிய தொகையை மட்டும் முதலீடு பண்ணுங்கள். பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே அதே மாதிரி வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது கூடுதல் பலன்கள் கிடைக்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் இருக்கிறது நன்மை தருவதாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை தருங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பெண்களுக்கு மற்றவர்கள் உதவியுடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்கள் தரும். சிக்கனத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு வீண் ஆசைகள் மனதில் தோன்றலாம். அரசியல்வாதிகளுக்கு காரியங்களை திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.